ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு எண்பது கிலோமீட்டர் ஓடக்கூடிய பைக்.
இது வந்து Leader one twenty five petrol bike.
Full சார்ஜில் இருநூறு கிலோமீட்டர் போகணுமா?
ஏழாத ஆட்கள் அதுகளுக்கு இந்த பைக் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
புத்தாண்டா முன்னிட்டு ஆஃபர்.
எலக்ட்ரிக்கில் லைசன்ஸ் இல்லாமல் ஓடுற பைக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம்.
இத்தாலியன் பைக்.
ஃபீஸ் வந்து எண்பதாயிரம் கட்டி எடுக்கலாம். இது ஃபுல் சார்ஜுக்கு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஓடும். இது யூகேட பைக் வந்து இது கொஞ்சம் உள்ளே கொடுத்துருப்பாங்க.
கீ இல்லாட்டியும் பாருங்க, நாங்கள் ரிமோட்டை வச்சு இந்த பைக்கை ஒன் பண்ணலாம். மாடல் பார்த்தீங்கன்னா லீடர் ஆர் ஹண்ட்ரட் பாருங்க, நைஸ் லுக்காக இருக்குது. பின்னால பாருங்க டிஸ்க் பிரேக். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா
லைசன்ஸ் இல்லாமல் மீ பைக் இருக்குது. இங்கே
ரெண்டு ஹெல்மெட் வடிவா வச்சுட்டு போகக்கூடிய மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் இருக்கு. இந்த பைக் புரண்டி என்ன மாதிரி.
இது டூ இயருக்கு என்ன பிரச்சனை, பேட்டரியில் எலக்ட்ரிக் சாமான் சம்மந்தப்பட்டதுக்கு என்ன பிரச்சனை நடந்தாலும் நாங்கள் ரிப்பேர் பண்ண த்ரீ இயர்ஸ் வாரண்டியோட வரும்.
ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம், குறிப்பாக ஹாஸ்பிட்டல் ரோடு. நீங்கள் ஹாஸ்பிட்டல் ரோட்ல உங்களை எல்லாருக்குமே ஹாஸ்பிட்டல் ரோட் ஃபிட்னஸ் வந்து தெரிஞ்சிருக்கும். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டொமினோஸ் பிட்சா இருக்கு. அதுக்கு முன்னால பார்த்தீங்கன்னா இவிஎன் மோட்டர்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஷோரூம் ஒன்று இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னா இத்தாலியன் பிராண்டான ரைஸ் மாடல்ல பார்த்தீங்கன்னா இ பைக்குகளும் பெட்ரோல் பைக்குகளும் இறக்குமதி செய்து விற்பனை செய்து இருக்காங்க. அதை தான் கைஸ் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் சைக்கிள் எல்லாம் இருக்கு. நான் தொடர்ந்து வீடியோக்குள்ள போகலாம். இங்க என்ன மாதிரியான எலக்ட்ரிக் சைக்கிள் இருக்குது, என்ன மாதிரியான பைக்குகள் இருக்குது, என்ன மாதிரி பெட்ரோல் எல்லாம் வேலை செய்த பைக்குகளுக்கு எத்தனை ஹவர்ஸ் சார்ஜில் எத்தனை கிலோமீட்டர் ஓடுதுன்னு சொல்லி தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைன்னு சொல்லி பார்க்கலாம். ஹாய் தம்பி, வணக்கம்.
வணக்கம்ங்க.
உங்கள்கிட்ட என்னென்ன பைக் நிற்குது? எலக்ட்ரிக் பைக் நிற்குது, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இ பைக் நிற்குது. எலக்ட்ரிக் பைக்கில் என்னென்ன மாடல் இருக்குது, அதே மாதிரி இ பைக்கில் என்னென்ன மாடல் இருக்குது?
எலக்ட்ரிக் பைக்கில் வந்து மூன்று மாடல் இருக்குது. R eighteen, R hundred, Leader plus வந்து. பெட்ரோலில் வந்து Leader one twenty five C C வந்து இப்போ புத்தாண்டை முன்னிட்டு வந்திருக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்.
இது என்ன பைக்?
இது வந்து Leader one twenty five petrol bike இப்போ புத்தாண்டுக்காண்டி வந்திருக்கு.
ஆ okay.
நீங்கள் நியூ ஃபீச்சரோட வந்திருக்கு. லெக் ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் பெருசாக வரும்.
அப்படியே காலை வச்சு கொண்டு போகலாம். என்ன இடைஞ்சல் ஒன்றும் இல்லை, சாமான்களை வச்சு கொண்டு போகலாம். இது எந்த நாட்டு?
இத்தாலியன் நாட்டில் ஸ்ரீலங்காவில் அசம்பிள் பண்ண பைக். பார்ட்ஸ் எல்லாம் நார்மலாகவே கிடைக்கும். நாங்கள் நார்மல் பைக் எப்படி வாங்கிட்டோமோ அப்படியே இதுதான்.
பெட்ரோல் என்ன மாதிரி பாவிக்குது?
பெட்ரோல் வந்து ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு எண்பது கிலோமீட்டர் மைலேஜ் வரும்.
ஓகே.
இது வந்து எண்பது கிலோமீட்டர் ஓடும்.
இதுல எத்தனை கலர்ஸ் இருக்குது?
இதில் வந்து ஃபைவ் கலர்ஸ் இருக்குது. White, black, ash, light ash, red colour.
வாரண்டியெல்லாம் என்ன மாதிரி கொடுக்குறீங்க?
வாரண்டி வந்து டூ இயர்ஸ்க்கு வரும். முன்னுக்கு டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க, பின்னுக்கு டிஸ்க் பிரேக் தான் கொடுத்துருக்காங்க. டபுள் டிஸ்க் பிரேக்.
ஆஹா, ஓகே.
பின்னுக்கு வந்து ரெண்டு சொக்கச்சோறு கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து நூற்றி அறுபது அப்படி போகும். இதில் டிஸ்பிளேல வந்து டைம், டேட், கிலோமீட்டர், ஃபியூல் எல்லாம் காட்டும். ஃபியூல் சிம்பிள் நார்மல் பைக்கில் காட்டுற மாதிரி எல்லாம் காட்டும். இதில் வந்து டபுள் இண்டிகேட்டர், எமர்ஜென்சி டைமில் வந்து டபுள் இண்டிகேட்டர் போட்டு விடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆஹா,
இண்டிகேட்டர் முன்னுக்கு வந்து கொஞ்சம் உள்ளே கொடுத்துருப்பாங்க. R one R one four bike போல்ஸில் bike மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க.
ஓகே. பார்க்கவே அந்த பெரிய பைக்கின லுக் ஒன்று இருக்குது என்ன?
பார்க்க ஒரு பெரிய பைக்கில் டெரரான ஒரு லுக் ஒன்று எல்லாருக்கும் அட்ராக்டிவாக இருக்குது இந்த பைக் வந்து.
பைக்கோட சவுண்டை பாருங்க guys. இது பார்த்தீங்கன்னா Leader one twenty five model. இந்த பைக்கை நாங்கள் இப்போ எடுக்கிறோம்னா எவ்வளவு முடியும்?
இந்த பைக் வந்து நார்மல் ப்ரைஸ் வந்து எட்டு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரம் தான். இப்போ சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு ஒரு ஆஃபர் ஒன்று போகுது, ஏழு லட்சத்தி அறுபத்தையாயிரத்தி ஐநூறுரூவா. இப்போ நீங்கள் கேஷ் ரெடியாக இல்லாட்டி கேஷு கஷ்டம்னா நீங்கள் லீஸ் போட்டும் எடுக்கலாம். லீஸுக்கு வந்து முற்பணம் நீங்கள் எண்பதாயிரம் கட்டி இந்த பைக் எடுக்கலாம்.
சரி, நான் உங்கள்ட்ட பைக் எல்லாம் வாங்குறது ஓகே. இந்த பைக் வாங்கினா என்ன கொடுப்பீங்க?
இந்த பைக்குக்கு வந்து ஒரு ரெயின் கோட்டும் ஒரு ஹெல்மெட்டும் வரும் ஃப்ரீயாக.
ஃப்ரீயாக கொடுப்பீங்க.
ஃப்ரீயாக கொடுப்போம்.
இந்த பைக்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். பிடிச்ச கலரில் பார்த்தீங்கன்னா பைக்கை பார்த்து வாங்கலாம். இது இ பைக் என்ன?
ஆமாண்ணா, இ பைக்.
ஓகே, இ பைக்கில் உங்கள்கிட்ட எத்தனை மாடல்ஸ் இருக்குது?
இ பைக்கில் வந்து மொத்தம் மூணு மாடல்ஸ் இருக்குது. அதில் இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த இந்த பைக்கோட லான்ச் பண்ண பைக் தான் இது. இது வந்து full charge one hour charge பண்ணால் டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஓடும்.
Okay, one hour charger two hundred kilometre.
Two hundred kilometre ஓடும் இது.
Okay, அப்போ இலங்கையிலேயே one hour charger two hundred ஓடக்கூடிய பைக் இதுதானே? என்ன டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஓடுற பைக் இருக்குது.
இதுதான். ம்.
என்ன கேட்டோன்னே எனக்கு ஆச்சரியமா இருக்கு, ஒரு bike two hundred kilometre one hour charger two hundred kilometre ஓடுமான்னு சொல்லி. இது வவுனியாக்கெல்லாம் நாங்கள் ஈஸியாக போ போகக்கூடிய மாதிரி இருக்கு.
வவுனியா வவுனியா மன்னார் முல்லைத்தீவு எல்லா இடமும் போய் வரக்கூடிய மாதிரி இருக்கு இந்த பைக்கில்.
ஓகே,
டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்த பைக் போய் வரும்.
அது ஒன் ஹவர் சார்ஜ்னா நீங்க எங்கேயாவது சொந்தக்கார வீட்டை போறீங்கன்னா அங்கேயே சார்ஜ் பண்ணிட்டு திரும்ப வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்.
பெட்ரோல் செலவு எல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசா இருக்காது. என்ன
இப்போ பெட்ரோல் செலவு இருக்காது. இது சார்ஜிங் மட்டும்தான்.
அதுதான் எத்தனை யூனிட் எடுக்கும் அப்படின்னா?
சார்ஜிங் மாடல் எலக்ட் யூனிட் கூட என்ன எடுக்காது.
ஆ
ஒரு ரெண்டு டைம் சார்ஜ் பண்ணுறா ஒன் யூனிட் டூ யூனிட் அப்படி இருக்கும்.
ஆ
மற்றபடி கூட என்ன எடுக்காது. உங்கள் கரன்சியில் பெருசாக ஒன்று வராது.
ஆஹா
மற்ற இந்த பைக்கோட ஃபியூச்சர் வந்து டிஸ்பிளே கொஞ்சம் உங்களுக்கு
பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு டிஸ்பிளே.
சம்டைம் நாங்கள் எடுக்க கஷ்டப்படுற நேரம் இதில் ரிவர்ஸ் மோடு இருக்குது.
ஆ
ரிவர்ஸ் மோடு அமர்த்திட்டு நாங்கள் அக்சிலேட் பண்ணால் ரிவர்ஸில் சுற்றும்.
ஆ Okay okay.
அது மாதிரி இப்போ நார்மலாக பார்க்கிங் மோடில் இருக்குது. நாங்கள் இந்த பார்க்கிங் மோடை ரிலீஸ் பண்ணிவிட்டு இதில் பார்க்கிங் பட்டன் இருக்குது, இதை ரிலீஸ் பண்ணிவிட்டு இது வந்து கியர்.
ஆ
இதில் த்ரீ கியர்ஸ் மொத்தம் இருக்குது. First gear normal speed, second gear medium speed, third gear high speed. அதில் அது மாதிரி போகலாம். நாங்கள் ரிவர்ஸ் மோட் போட்டோம்னா எங்களுக்கு ரிவர்ஸ்லேயும் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு நார்மலாக எங்கள் பெட்ரோல் பைக்குக்கு வர மாதிரி தான் ஹெட்லைட், சிக்னல் எல்லாம் நார்மலாக வரும். மிரர் எல்லாம் வேணும். இதுக்கு வந்து இந்த பைக் ஓடுறதா முக்கியம் லைசன்ஸ் வேணும். லைசன்ஸ் இல்லாமல் இ பைக் இருக்குங்க.
நெக்ஸ்ட் பைக்கு பார்க்கலாம்.
அது வந்து பார்ப்போம். சரி, அதுக்கு முதல் இந்த ப்ரைஸ் நாங்கள் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடியோவுக்கு தான் டிம் பண்ணுற மாதிரி இருக்குது. நோவலாக பார்த்தீங்கன்னா நல்லாவே இந்த டிஸ்பிளே வேலை செய்து கொண்டு இருக்குது. கீ இல்லாட்டியும் பாருங்க, நாங்கள் ரிமோட்லேயே இந்த பைக்கை ஒன் பண்ணி ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த சண்டைபாலில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே எல்லாமே வேலை செய்யுது. காட்டுங்க அண்ணா இருக்கா அண்ணா. இது என்ன ப்ரைஸ் தம்பி?
இந்த இந்த பைக் வந்து ப்ரைஸ் வந்து ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் தான். இது வந்து லீஸ்லேயும் எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு லீஸ் வந்து எண்பதாயிரம் கட்டி எடுக்கலாம். இந்த பைக் வந்து இத்தாலியன் கம்பெனி தான். ஸ்ரீலங்கால இந்த பைக்கும் அசம்பிள் பண்ணது.
ஆ ஓகே ஓகே.
ஓகே, அந்த பைக்குக்கு ஈக்குவல் தான் இந்த பைக்கு. இது டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஒன் ஹவரில் சார்ஜ் போட்டால் போகும்.
சீட்டை வந்து காட்டுறீங்களா? ஆ, நல்ல ஸ்பேஸ் இருக்கு என்ன கைஸ் பாருங்க. ரெண்டு ஹெல்மெட் வடிவா வச்சுட்டு போகக்கூடிய மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் இருக்கு இந்த பைக்குக்கு. இங்க ஏ டு செட் பார்ட்ஸ் உங்கள்ட்ட எடுக்கலாம் என்ன?
ஏ டு செட் பார்ட்ஸ் நீங்கள் எடுக்கலாம். இப்போ ஒன் டூ இயருக்கு என்ன பிரச்சனை, பேட்டரியில் எலக்ட்ரிக் சாமான் சம்மந்தப்பட்டதுக்கு என்ன பிரச்சனை நடந்தாலும் நாங்கள் ரிப்பேர் பண்ணி தருவோம். இந்த பேட்டரி வந்து ஒரு six years four five years பாவி battery.
ஆ okay,
six year போயிருந்தா எலக்ட்ரிக் பைக்கோட இது வந்து நாங்கள் அந்த பெட்ரோலையும் விட இது நல்ல இதாக இருக்கும். உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஓடுறோம்னா இந்த பெட்ரோல் காசுக்கு
அதான் இந்த பைக் எடுத்துக்கலாம்.
அப்படி லாபமே எனக்கு.
சரி, லாபமாக இருக்கும் என்ன? ஓகே, அடுத்தது என்ன மாடல்?
அடுத்து வந்து இது R eighteen two thousand twenty four model.
ஆர்ஐடி. ஆஹா, இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் என்ன மாதிரி?
இதில் ஃபியூச்சர் வந்து இது ஃபுல் சார்ஜுக்கு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஓடும்.
ஓகே,
இதுக்கு வந்து யூஎஸ்பி சார்ஜிங் போட்டு ஒன்று கொடுப்பாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி பொட்டு ஒன்று கொடுத்துருக்காங்களாம் பாருங்க. இந்த பொடி வளங்கள் எல்லாம் பாருங்க எவ்வளோத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி நல்ல லுக் ஒன்று இருக்கு இந்த பைக்கில்.
உங்களுக்கு லைக் வைக்கிறதுக்கு உங்களுக்கு லைக் வைக்க இந்த ஸ்பேஸ் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். மற்றது பின்னுக்கு டிக்கியும் அதே அளவு ஸ்பேஸ் கொஞ்சம் அதே விட கொஞ்சம் குறைவு.
ஆ ஓகே ஓகே. பின்னால் பாருங்க டிஸ்க் பிரேக். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாலேயும் இந்த பைக்குக்கு டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த பைக்கு நான் ப்ரைஸ் எவ்வளவு சொல்றீங்க?
இந்த பைக்கோட ப்ரைஸ் வந்து அஞ்சு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஓகே,
இதுக்கு லீஸ் எடுக்கிறேன்டா அறுபதாயிரம் கட்டி லீஸ் போடுங்க.
அறுபதாயிரம் கட்டி லீஸ் போட்டுக்கொள்ளலாம்.
லீஸ் போடுங்க.
ஆஹா
Gear model, parking, first gear, second gear, third gear வந்து இது வந்து ஃபுல் சார்ஜிங்க்கு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஓடும்.
ஓகே. டாப் ஸ்பீட் எவ்வளவு?
ஸ்பீடு அறுபத்தஞ்சு அப்படி தான் போகும்.
அறுபத்தஞ்சு வரைக்கும் போகும். நான் முதல் பார்த்தது
முதல் பார்த்தா அது அது எழுபது அப்படி போகும்.
எழுபது போகும். சரி, இதுக்கு அடுத்த மாடல் சரி என்ன மாதிரி இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் இருக்குது? பேட்டரி கெப்பாசிட்டிலாம் என்ன மாதிரி?
இதுக்கு வந்து பேட்டரி கெப்பாசிட்டி இதெல்லாம் இது வந்து ஃபுல் சார்ஜ் போட்டால் நீங்கள் நூற்றி எண்பது கிலோமீட்டருக்கு ஓடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஒன் ஹவர்ல ஃபுல் சார்ஜ் ஆகும் தானே?
ஒன் ஹவரில் ஃபுல் சார்ஜ் ஆகும்.
ஓகே,
இதுக்கு வந்து கியர் மாடல், இதுக்கு ரிமோட் அப்படி எல்லாம் வரும். இதுக்கு ரிமோட் வரும்.
ஆ
இதுக்கும் ஒரு சார்ஜிங் போர்ட் வரும் உள்ள.
ஆ ஓகே.
இதுக்கு ஒரு சின்ன ஸ்பேஸ் ஒன்று வரும் வச்சு கொண்டு போகிறதுக்கு.
ஆ சரி. அதுக்குள்ளேயே சார்ஜிங் மட்டும் இருக்கு என்ன?
அதுக்கு சார்ஜிங் போர்ட் இருக்கு, ஸ்பேஸ் ஒன்று வரும்.
இதுக்கு லைசன்ஸ் தேவையா?
இதுக்கு லைசன்ஸ், இதுக்கு கட்டாயம் தேவை. லைசன்ஸ் இல்லாத பைக்கும் இருக்கு இ பைக்கில்.
ஆ ஓகே, அதை நான் தொடர்ந்து பார்ப்போம். மாடல் பார்த்தீங்கன்னா லீடர் ஆர் ஹண்ட்ரட் பாருங்க, நைஸ் லுக்கா இருக்குது. இது இந்த ப்ரைஸ் என்ன மாதிரி ப்ரோ?
இது வந்து ஆறு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரம் ரூபாய்.
இப்போ நாங்கள் லீஸ் போடுறோம் இந்த பைக்.
லீஸ் போகிறோன்னா அறுபதாயிரம் நோம்பலாக கட்டி போடலாம்.
ஆ ஓகே. இதுக்கு முன்னால டிஸ்க் பிரேக் தான் வருது, பின்னாலேயும் டிஸ்க் பிரேக்கா?
இதுக்கும் லைட்
ஆஹா ஓகே. பின்னுக்கு மேலே டிஸ்க் பிரேக் தானே வருது என்ன?
பின்னுக்கு டிஸ்க் முன்னுக்கு டிஸ்க்.
ஓகே
இது வந்தோடனே எலக்ட்ரிக்கில் லைசன்ஸ் இல்லாமல் ஓடுற பைக்கு. இது வந்து வியட்நாமில் மேனுஃபேக்சர் பண்ணது.
ஓகே.
இது வந்து ஒன் ஹவர் சார்ஜ் போட்டு நூற்றி இருபது கிலோமீட்டர் ஓடும். த்ரீ இயர்ஸ் வாரண்டியோட வரும்.
ஆஹா.
இது வந்து யூகேட பைக் வந்து ஸோ நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் பெறுது.
இது ப்ரைஸ் என்ன வருது ப்ரோ? ஓகே. இதுக்கான பார்ட்ஸ் எல்லாம் இங்கே எடுக்கலாமா?
பார்ட்ஸ் எல்லாமே இங்கே எடுக்கலாம். எல்லாம் சகல சாமானும் இங்கே எடுக்கலாம்.
இப்போ லீஸ் வசதி எல்லாம் இருக்குது இதுக்கு.
இதுக்கு லைசன்ஸ் வசதி இருக்கு.
ஆ ஓகே. அடுத்தது
நெக்ஸ்ட் வந்து இது புஷ் சைக்கிள் மாதிரி.
Electric cycle.
ஓ சைக்கிள் மாதிரி இதுவும் எலக்ட்ரிக்கில் தான்.
ஓகே.
இது யூகேட பைக் வந்து இது ஒன் ஹவர் சார்ஜ் போட்டால் அறுபது கிலோமீட்டர் ஓடும்.
ஆ
டூ இயர்ஸ் வாரண்டியோட வருது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரம்.
ஓகே. மூணு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரம்.
ஓ
எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும்?
இது வந்து ஸ்பீடு வந்து மேக்ஸிமம் ஸ்பீட் நாற்பத்தஞ்சு ஐம்பதில் ஓடும்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழாத ஆட்கள் அதுகளுக்கு இந்த பைக் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வயசு போன ஆட்களுக்கு தான் இந்த பைக் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பைக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் மட்டும் வரும். இந்த பைக் வந்து ஒன் ஹவர் சார்ஜ் போட்டிங்கன்னா ஐம்பது கிலோமீட்டர் ஓடும். இந்த பைக்குக்கு வந்து ஒன் இயர் வாரண்டி. இந்த பைக்குக்கு ஒரு four thousand five thousand nine thousand அப்படி டிஸ்கவுண்ட் போடலாம்.
சரிங்க. ப்ரைஸ் என்ன சொல்கிறீங்க?
ப்ரைஸ் லாஸ்ட் ப்ரைஸ் வந்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் தொண்ணூறாயிரம் அப்படி போடலாம்.
எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் போகும்?
இதுவும் அதே ஸ்பீடு தான், நாற்பத்தஞ்சு ஐம்பதில் போகும்.
இது என்ன ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ?
இது வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாற்பதாயிரம்.
ஆ
இது இதுக்கு வந்து ப்ளூடூத் ஒன்று வரும்.
ஓகே.
இதில் சோங் கேட்டு கொண்டே போகலாம். இதுக்கு லைட்ஸும் வரும்.
ஆஹா,
இந்த டிஸ்பிளே கொஞ்சம் லுக்காக இருக்கும்.
செமையா இருக்கு.
ம் முன்னுக்கு லைட்டும் வரும்.
வேணா சொல்றதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி. ஒன் ஹவர் சார்ஜ் எத்தனை கிலோமீட்டர் போகும்?
ஒன் ஹவர் சார்ஜில் ஐம்பது அறுபது கிலோமீட்டர் ஓடும்.
ஐம்பது கிலோமீட்டர்ண்டா எஃப்னாக்குள்ள வழியாக ஓடி தெரியலாம்.
ஜஸ்ட்னா ஃபுல்லாக தெரியும்.
ஆஹா.
புரண்டி என்ன மாதிரி?
இதுக்கு ஒன் இயர் வரும்.
ஒன் இயர் பேட்டரிக்கும் பொடிக்கும்.
பொடி வயரிங் சாமான் இல்லை, பொடிக்கு வராது. எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் ஒன் இயருக்கு தருவோம். பேட்டரிக்கு வந்து பேட்ரி வந்து பயப்பட தேவையில்லை. பேட்ரி வந்து எல்லா பைக் இருக்கிற எல்லா பைக்கில் பேட்டரியும் வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸுக்கு மட்டும் இருந்து பாவிக்கும். அதுக்கு மேலேயும் பாவிக்கும். Maximum four five years.
Okay, இது இந்த பார்ட்ஸ் எல்லாம் இங்க எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
இதோட பார்ட்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது, எல்லா
இங்க உள்ள எல்லா வெஹிக்கிளும் பார்ட்ஸுகளும் உங்கள்கிட்ட இருக்குதா?
எங்கிட்ட இருக்கு. இது வந்து இந்தியன் பைக் அண்ணா.
ஆ
இதுக்கு வந்து நீங்கள் வாரண்டி இல்லாமல் எடுக்கிறேன்டா ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஒரு வருஷம் வாரண்டியில் எடுக்க போகிறீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு எடுக்கலாம். டூ இயர்ஸ் வாரண்டியில் எடுக்கிறேன்டா ரெண்டு லட்சத்துக்கு எடுக்கலாம். இந்த பைக்குக்கு வந்து மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து இந்த பைக் வந்து ஒரு ஐம்பதில் போகும். இந்த பைக்கில் வந்து நாங்கள் இங்கேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் போகலாம். அறுபது கிலோமீட்டர் இந்த பைக் ஓடும். ஃபுல் சார்ஜ் ஒரு ஒன் ஹவரில் ஃபுல் சார்ஜ் ஆகும்.
ஓகே.
இது நார்மல் புஷ் சைக்கிள் மாதிரி இதுவும் பெடல் பண்ணி கொண்டு போகலாம். பெடல் பண்ணால் ஆட்டோமேட்டிக் சார்ஜ் ஆகும், ரீசார்ஜ் ஆகும்.
ஆ
அப்படி பைக்கு.
இது
இது வந்து போலாண்டு பைக் வந்து இது வந்து ப்ரைஸ் வந்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் தான். இதுவும் பெடலிங் அண்ட் பேட்ரி தான். இதுக்கு ரீசார்ஜ் ஆகாது. அதேமாதிரி இது பெடல் பண்ணி கொண்டு போ, சார்ஜ் பண்ணலாம், பெடல் பண்ணலாம், ரீசார்ஜ் இதாக இருக்கும். கொஞ்சம் கேர்ள்ஸுக்கு ஒரு லுக்கான சைக்கிளாக இருக்கும். கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸுக்கு பிக்கப்பாக இருக்கும் பைக். அது மாதிரி அங்கே பிங்க்லேயும் இருக்குது ஒரு பைக் வந்து.
இந்த சைக்கிள் பார்த்துருப்போம். இதுண்ட மாடல் பார்த்தீங்கன்னா பிங்க்லேயும் இருக்குது பாருங்க.
ஓ, எல்லா கலர்லேயும் இருக்குது.
ஆ
Blue colour, row pink colour, black colour, white colour.
எல்லாத்தையும் இருக்கு.